இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், துலா ராசி நேயர்களுக்கான பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் துலா ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமையும், என்ன மாதிரியான சில நல்ல அமைப்புகள் உண்டு, என்ன மாதிரியான இடங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம், இதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் துலா ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மைகள் அதிக அளவு நடைபெறுகின்ற மாதமாகவும், சில இடங்களில் கொஞ்சம் கவனிச்சிருக்க வேண்டிய மாதமாகவும் அமைகின்றது. அதோட முதல் அமைப்பாக இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும். சரிங்களா? சரியாக வேலை இல்லை, நீண்ட நாளாக வேலையே இல்லாமல் பயணிச்சுக்கிட்டு இருக்கு, கடனில் தான் வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருப்பவர்கள் ஓரளவு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான வருமானத்தை கொடுக்கக்கூடிய வேலையாவது நிச்சயமாக கிடைச்சிரும். ஆக வேலை வாய்ப்புகள் சிறப்பு. ஒரு டிக். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சீர்பட செல்லும். அது என்ன சார் சீர்பட செல்லும்? வேலை இருக்குமா இல்லையா, போயிருமோ இல்லை பாதியில் அனுப்பி விட்டுருவாங்களா, அந்த மாதிரி பய அமைப்புகளில் ஓடிக்கொண்டிருந்தவர்களுக்கு கூட இக்காலகட்டத்தில் வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்பட்டு ஒரு நீடித்து ஒரு நல்ல அமைப்புகளுக்குள்ளே செல்வதற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக தொழில் அமைப்புகளில் இருக்கின்றவர்களுக்கு தொழில் அமைப்புகள் மிக சிறப்பான முறையில் முன்னேற்றம் பெறுகின்ற காலகட்டம். உங்களுக்கான போட்டிகள், உங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கின்ற தொழில் நண்பர்கள், இவர்கள் அனைவரையும் வென்று காட்டுகின்ற காலகட்டமாக தொழில் விஷயங்களில் உங்களுக்கு இந்த மாதம் உண்டு. ஆக துளாராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல ஏற்றமும் வெற்றிகளை காணக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அமைப்பும் இந்த மாதத்தில் உண்டுங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதே நேரத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் அல்லது கடன் தொந்தரவுகள், இல்லை இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சே ஆகணும், எக்கனாமிக்கலாக இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான இருந்து வந்த பிரச்சனைகள் சற்றேறக்குறைய குறைஞ்சிரும். அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம், உத்தியோகம், தொழில் இவற்றை கண்டு நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ப்ரமோஷன்ஸ் ரிலேட்டடாக, இன்க்ரிமெண்ட்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் அந்த ஸ்கேல் பேமெண்ட்டை ரீச் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? அது ஒரு சிறப்பு. சரிங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கோச்சாரம் உங்களுக்கு மன வாழ்வையோ அல்லது புத்திரபாக்கியத்தையோ தடை செய்யாது. அந்த விதத்தில் இந்த மாதத்திலும் ஜாதக அமைப்பின்படி நல்ல திசாபுக்திகளை நடப்பவர்கள் திருமண அமைப்புகளுக்கு முயற்சிக்கலாம், புத்திரபாக்கியத்திற்கும் முயற்சிக்கலாம். ரெண்டுத்துக்கும் கோச்சாரம் தடை பண்ணாது, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வீடு கட்டுறதுக்கு, இல்லை ஏற்கனவே கட்டி பெண்டிங்கில் நின்று போன வீட்டை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு சிறப்பு, அதுக்கு சிறப்பு, அதுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அந்த அமைப்புகளில் அதை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்ததாக ஏதேனும் வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்லை ஒரு அசட்ஸை வாங்குறது, ஏதேனும் ஒரு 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 விலை மதிப்பு மிக்க கொஞ்சம் பொருள், அதாவது இதெல்லாம் அசட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏதேனும் ஒரு பொருட்களை வாங்குவது, இதற்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பானதான ஒரு அமைப்புகளில் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இதெல்லாம் எப்படி இருக்குங்க? நன்மை அப்படிங்கிற அமைப்புகளில் இருக்குது. சரிங்களா? இது ஒரு புறம் அப்படி நகர்ந்துக்கிட்டு இருக்க, உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சி இம்மாதம் மிக சிறப்பானதாக அமையும். பொருளாதார ரீதியாக நான் சொல்கிறேன். சரிங்களா? உங்கள் குழந்தைகளின் நிலைப்பாட்டை கண்டு நீங்கள் மன மகிழ்வு பெறுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். துளாராசி நேயர்களுக்கு உடல்நல ரீதியாக என்னெல்லாம் தொந்தரவுகள் இருந்ததோ இதெல்லாம் ஒரு பிரச்சனைங்க, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க, என்னன்னு தெரியல, இப்போல்லாம் கொஞ்சம் ஹெவியாக மருத்துவ செலவு ஆகிக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரியான தொந்தரவுகள் இருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் மருத்துவ செலவுகள் குறையும், ஆரோக்கியம் மேம்படும். அந்த மாதிரியான அமைப்புகள் இந்த மாதம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, உங்களுக்கு சொந்த ஊரில் வேலை செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, சொந்த ஊரை விட்டு வெளியில் வேலை செய்கிறவராக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வருமான ஓட்டம் இந்த மாதம் முழுக்கும் இருக்கும். பர்டிகுலராக இந்த மாதத்தின் கடைசி 13 நாட்கள் நல்ல ஒரு வருமான ஓட்டத்தை பெருக்கி கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. ஏதேனும் வழக்குகள் நடக்கின்றது, வெற்றி உங்களை சார்ந்தது. சொத்துக்கள் பிரிவினை நடக்கின்றது, பலன் உங்களை சார்ந்தது. அதே போல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இருக்கின்றது, முன்னேற்றம் உங்களை சார்ந்தது. தொழில் ரீதியாக இல்லாமல் இருந்த சூடு கூட இப்போ டக்குன்னு சூடு பிடிச்சிரும். ஆக எல்லா விதத்திலுமே துளாராசினியர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு தான். சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, டக்கு டக்குன்னு பேசக்கூடாது. ஆமாம், உண்மையிலேயே டக்கு டக்குன்னு ஏதாவது ஒன்று பேசி கமிட்மெண்ட் கொடுத்துடக்கூடாது. பண்ணி கொடுக்குறேன், முடிச்சு கொடுக்குறேன், இன்னைக்குள்ளே கொடுத்துட்றேன், 2 நாளில் கொடுத்து, அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ் கொடுக்காதீங்க. அல்லது கால வரையறை வச்சு கமிட்மெண்ட்ஸ் கொடுக்காதீங்க, அவ்வளோதான். கால வரையறையின்றி கொடுங்க, நீங்கள் என்ன வேணால் கொடுத்துக்கிட்டு போங்க. கால வரையறையை வச்சு கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறத தவிர்ப்பது மேன்மை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த வகையில் அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவி அமைப்புகளுக்கு இடையில தான் கொஞ்சம் சின்ன சின்னதாக முட்டல் முரடல் வரும். இந்த முட்டல் முரடலை கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிடணும். அப்படி போய்கிட்டிங்கன்னா இதுவும் சிறப்பு.
அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும்தாங்க நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது. மற்றதெல்லாம் உங்களுக்கு நல்ல அமைப்புகளில் தான் ஜாதகம் இருக்குது. மற்றபடி உங்கள் ஜாதகமும் சுய ஜாதகம் பலமாக இருக்குன்னா அது ரொம்ப முக்கியமானது. இது ஒரு பொதுவானது, சரிங்களா? அந்த ஜாதக அமைப்பின்படி நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னா ரொம்பவே நல்லா இருப்பீங்க, சரிங்களா? இந்த காலகட்டத்தில் வழிபாடு முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.